அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நேரமானதால் நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். கேப்டன் பிரபாகரனை உருவாக்க காரணமாக இருந்த காரணகர்த்தாக்கள் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், திரு கேப்டன் vijayakanth அவர்கள். இந்த ரெண்டு பேரும் தான் இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தாங்க. ராவுத்தர் கூப்பிட்டாரு, செல்வமணி நீ அடுத்த அண்ணன் படத்தை பண்ணணுன்னாரு. ஓகே அப்படி நானும் ஓகே. என்ன எனக்கு வந்து என்ன எங்கள் அப்பா அம்மா ஒரு நூறுரூவா என்னை நம்பி செலவு பண்ண முடியாத ஒரு காலகட்டத்தில் என்னை நம்பி ஒரு கோடி ரூபாயில் புலன் விசாரணைன்னு படம் பண்ணவங்க ராவுத்தரும் vijayakanth சாரும். வாழ்க்கையில் எப்படி வந்து என் தாய் தந்தை முக்கியமோ அது மாதிரி திரைப்படத்துறையில் என்னோடய பெற்றோர் வந்து ஆசை இப்ராஹிம் ராவுத்தரும் vijayakanth சார் தான். அதனால் வந்து எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. அவங்க தான் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானவங்க. இப்போது vijayakanth சார் லைஃப்பில் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருந்துகிட்டே இருக்கும். அவர் கல்யாணத்தப்போ புலன் விசாரணை ரிலீஸ், ஜனவரி ஃபோர்டீன்த்து வந்து படம் ரிலீஸு, ஜனவரி தேர்ட்டியத் வந்து ஒரு கல்யாணம். அப்போ ரொம்ப முக்கியமான நாள். நான் ஒரு விழா மே கல்யாண விருந்துக்கு போகும்போது, கல்யாண ரிசப்ஷனுக்கு போகும்போது இது இது பயங்கரமான கூட்டம். மதுரையில் வந்து என்னால் நெ நெருங்கவே முடியல. அப்போ என்னை யாருக்குமே தெரியாது இல்லையா. ஆனால் டக்குன்னு வந்து vijayakanth வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு நாலு அடி முன்னாடி வந்து என்னை உள்ளே இழுத்தார். ஏய் எங்கள் டைரக்டர் எங்கள் டைரக்டர் போனார். அப்போ என் கையில் இருந்த அந்த கிஃப்ட், சின்ன கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு அது கீழே விழுந்துடுச்சு. சார் சார் கிஃப்ட்டு சார். ஏய் வாப்பா நீ தான் என்னோடய பெரிய கிஃப்ட்டுன்னார். என்னை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்கணும் வச்சுனாரு. டேய் இன்னைக்கு வந்து நான் தலை நிமிர்ந்து வந்து இந்த சந்தோஷமாக கொண்டாடுறேன்னா அதுக்கு நீ ஒரு முக்கிய காரணம்ப்பா. ஒருவேளை அந்த படம் சரியாக இல்லாமல் இருந்தால் எல்லாரும் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பாங்க. இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன், அதை விட பெரிய சந்தோஷத்தை கிஃப்ட்டை நீ கொடுக்க முடியாதுன்னார். அந்த வகையில் புலன் விசாரணை ஒரு வாழ்க்கையில் முக்கியமான படம். அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பிரபாகரன் படம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து தமிழ் எழுத்துக்காக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முதன் முதலில் தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர் vijayakanth தான். கேப்டன் vijayakanth அவர்கள் தான் வந்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் தமிழ் சினிமாவிலிருந்து குரல் கொடுத்த முதல் மனிதர். அதுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி அந்த குரலை வந்து உலகமெங்கும் ஒலிக்க செய்தவர் வந்து vijayakanth சார். அப்போது இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேசிகிட்டே இருந்தோம். அப்போ வந்து பிரபாகரன் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே அவர் உடனே சொல்லிட்டார், நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் இதுவாக இருக்குது செல்வமணி, வேறு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணலாம். யோசிச்சு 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 சார் தளபதி பிரபாகரன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து இப்போ முதல்வராக இருக்கிற இது வந்து அப்போ வந்து தளபதியாக அப்போ தான் புகழ் பெற்றுட்டு வந்துட்டுருக்கார். அப்போ இல்லை செல்வமணி, நம்ம அவங்களோட நெருக்கமாக இருக்கோம், ஏதோ அவர் பேரை நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி ஆகிடும் செல்வமணி, அதனால் கொஞ்சம். அப்புறம் அப்படியே பேசிட்டு வந்தோம். ஒரு நாள் நான் சொன்னேன், சார் கேப்டன் பிரபாகரன் இமீடியட்டாக ஓகே ஆயிடுச்சு. நாங்கள் ஒர்க் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய நேரம் இல்லை, அதனால் வந்து இதை போய் சொல்ல வேறு ஏதாவது நான் டிவி இன்டர்வியூ மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி. பிரபாகருக்கும் என்னோட நன்றி, அம்மாவுக்கும் என்னோட நன்றி. நன்றி.